குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது குரு பாரம்பரியம் என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும். குரு பாரம்பரியம், குரு மரபு கூறுதல், நந்தி அருள் பெற்ற என்மர். பாடல் அறுபத்தி ஏழு. நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்ற இவர் என்னுடன் என்மரும் ஆமே. நந்தி எனப்படுபவர் சிவபெருமான். நந்திகள் நால்வர் என்பது சிவபெருமானிடம் உபதேசம் பெற்ற நால்வர். சிவபெருமானையும் அவனது அருள் பெற்றவரையும் நந்தி என்றே ஆசிரியர் உரைப்பர். என்னோடு, அதாவது இந்த நூலின் ஆசிரியரான திருமூலரான அவருடன் அப்படின்னு அர்த்தம். அவருடன் மன்று தொழுத பதஞ்சலி தில்லையம்பலத்தில் கூத்தபிரானின் கூத்தை தொழுத பதஞ்சலி முனிவர் அப்படின்னு அர்த்தம். நந்தி பெருமானின் அருளை பெற்ற குருநாதர்களை ஆராய்ந்தால் அவர்கள் சனகர் சனந்தனர் சனாதனர் சனக்குமாரர் என்னும் நால்வர். அவர்களுடன் சிவயோக முனிவரும் திருவம்பலத்தில் திருக்கூத்தை தரிசித்த பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் இவர்களுடன் சேர்ந்து திருமூலரும் ஆகிய எட்டு பேரும் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் அறுபத்தி எட்டு. நந்தி வழிகாட்ட நான் இருந்தேன், நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம், நந்தி அருளாலே மூலனை நாடினோம், நந்தி அருளாவது என் செய்யும் நாட்டினில் நந்தி வழிகாட்ட நான் இருந்தேனே. சிவன் அருள் செய்ததால் நாதன் என பெயர் பெற்றோம். அந்நந்தியின் அருளால் ஆடுமைக்கும் மூலன் வடிவில் புகுந்தேன். அந்நந்தி அருள் என் செய்யும் என்றால் நந்தி வழிகாட்ட நான் இருந்து முந்தைய தொண்டு எல்லாம் முயல்கின்றேன். நந்தி நாடினேன், நந்தி பெருமான் திருவருளால் இறந்த மூலனின் உடலில் புகுந்தேன். அதாவது சிவபெருமான் திருவருளால் குருநாதர் என்ற தகுதியை அடைந்தோம். அப்பெருமானின் அருளால் மூலாதார சக்கரத்தில் விளங்கும் ருத்ரனை நாடினோம். உலகில் சிவனது அருள் எல்லாவற்றையும் செய்யும். அவன் வழியை காட்டி அருள் செய்ய மூலாதாரத்திலிருந்து மேலேறி தலையின் மேல் நின்றிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் அறுபத்தி ஒன்பது. திருமூலரின் மாணவர் எழுவர். மந்திரம் பெற்ற வழிமுறை மாலாங்கன் இந்திரன் சோமன் பிரம்மன் உருத்திரன் கந்துரு காலாங்கி கஞ்சமலையனோடு இந்த எழுவரும் மின் வழியாமே. திருமூலரின் மாணவர்கள் மாலாங்கன் இந்திரன் சோமன் பிரம்மன் ருத்ரன் காலாங்கி கஞ்சமலையன் என்னும் ஏழு பேரும் கந்துரு அப்படின்னா கட்டுத்தறி. திருமந்திர உபதேசத்தையும் பெற்ற வழிமுறையாவது மாலாங்கன், இந்திரன், சோமன், பிரம்மன், ருத்திரன், கட்டுத்தறியை போல் அசையாதிருக்கும் காலாங்கி, கஞ்சமலையன் ஆகிய இந்த எழுவரும் என் வழி தோன்றிய மாணாக்கர்கள் ஆவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எழுபது. நால்வர் உபதேசம் செய்தல். நால்வரும் நாலு திசைக்கொன்று நாதர்கள், நால்வரும் நானாவித பொருள் கை கொண்டு நால்வரும் நான் பெற்றதெல்லாம் பெருக என நால்வரும் தேவராய் நாதர் ஆனார்களே. நால்வர் அப்படின்னா சனகர், சனந்தனர், சனாதனர், சனக்குமாரர். இவர்கள் நால்வரும் தாம் பெற்ற உபதேசத்தை பிறருக்கு எடுத்து உரைத்து வந்தார்கள். சனகன் முதலிய நால்வரும் நான்கு திசைகளுக்கு ஒருவராய் அந்த நால்வரும் தாம் பெற்ற பல்வேறு வகையான அனுபவங்களை கொண்டு தாம் பெற்ற அனுபவங்களை மற்றவர்களுக்கு எடுத்துரைத்து அந்த நால்வரும் மேன்மை கொண்டவராய் குருநாதராக ஆனார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எழுபத்தி ஒன்னு. சிவபெருமான் செய்த உபதேச இயல்பு. மொழிந்தது மூவர்க்கும் நால்வர்க்கும் ஈசன் ஒழிந்த பெருமை இறப்பும் பிறப்பும் செழுஞ்சுடர் மூன்றொளியாகிய தேவன் கழிந்த பெருமையை காட்டகிலேனே. மூவர் அப்படின்னா சிவயோக முனிவர் பதஞ்சலி வியாக்கிரபாதர், நால்வர் அப்படின்னா சனகர், சனந்தனர், சனாதனர், சனக்குமாரர், செழுஞ்சுடர் அப்படின்னா செழுமையுடைய திங்கள், சூரியன், தீ இம்மூன்றின் வடிவினனானவன் சிவபெருமான். கழிந்த பெருமை அப்படின்னா குறைவான பெருமை, காட்டகிலானே அப்படின்னா காட்ட மாட்டான். சனகர் முதலியவர்களுக்கு சிவபெருமான் அருளியது துறவு நெறி. சிவயோக முனி முதலியவர்களுக்கு அப்பெருமான் அருளியது உலகில் இருந்து உலகத்தாருக்கு அருளும் நெறி. இரண்டினது நோக்கமும் பிறவிக்கடல் நீந்துவதே ஆகும். இவ்விரண்டையும் திருமூலர் நெறி பிணைப்பதாக கொள்ள வேண்டும். அதாவது சிவபெருமான் சிவயோக முனிவர், பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாத முனிவர் ஆகிய மூவருக்கும் சனகர் முதலிய நால்வருக்கும் உபதேசம் செய்தார். அது இறப்பையும் பிறப்பையும் நீங்கும்படி செய்யும் பெருமை பொருந்திய நெறியாகும். செழுமையான திங்கள் கதிரவன் அக்னி வடிவான சிவபெருமான் குறைந்த பெருமையை அளிப்பவன் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் எழுபத்தி இரண்டு. கடன்களை செய்ய உபதேசித்தல். எழுந்து நீர் பெய்யினும் எட்டு திசையும் செழுந்தன் நியமங்கள் செய்யுமின் என்றன்னல் கொழுந்தன் பவள குளிர் சடையோடே அழுந்திய நால்வர் கருள் புரிந்தானே. பவள குளிர் சடையோடே அழுந்துதல் அப்படின்னா யோகியர் தலையில் விளங்கும் செவ்வொளியில் அழுந்தி இருத்தல். எட்டு திசைகளிலும் எழுந்து பெரிய மழை பெய்தாலும் வளர்ச்சியை தரும் கடன்களை தடையின்றி செய்யுங்கள் என்று சிவபெருமானின் கொழுவிய குளிர்ந்த பவளம் போன்ற குளிர்ந்த சடையிடம் அன்பு கொண்ட சனகர் முதலிய நால்வருக்கும் அருள் உபதேசத்தை செய்தான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் எழுபத்தி மூணாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.